அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பராண்டு சிபானந்தர் அன்பர்களே மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருநாள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழுங்கள் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் எம்பெருமான் சொக்கநாதரும் ரங்கநாதரும் உங்களுக்கு அருள் புரியட்டும் வாழ்க்கை வளமாக இருக்கட்டும் அருமையான குருநாள் வியாழக்கிழமை குருநாதரை சந்தியுங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் வாங்க திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் மாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அஷ்டமி அதன் பின்பு நவமி மாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் அஸ்தம் அதன் பின்பு சித்திரை இரவு எட்டு இருபத்தி ஆறு வரைக்கும் பரிகம் பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி யோகி சனி அவயோக நட்சத்திரம் அஸ்தம் அவயோகி சந்திரன் அதன் பின்பு சிவம் நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி யோகி புதன் அவயோக நட்சத்திரம் சித்திரை அவயோகி செவ்வாய் அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் கரணம் கேது அதன் பின்பு மாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பவகரணம் செவ்வாய் அதன் பின்பு பாலவகரணம் ராகு இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங் அவருடைய பிறந்ததனா வாங்க கிரக பாசாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சுக்கரன் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை மிதனத்துல புதன் கடகத்தில் செவ்வாய் கேது சிம்மத்தில் சந்திரன் கண்ணியில் ராகு கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங் அவருடைய பிறந்ததனா எனக்கு கிரிக்கெட்டே பிடிக்காது என் மகனுக்கு எப்படி தான் கிரிக்கெட் பிடிக்குதுன்னு தெரில அதெல்லாம் என்ன டிசைனில் கடவுள் நம்மளை படைக்கிறாருனே நமக்கு சில நேரத்தில் டவுட்டாக இருக்குது வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பச்சபட்சி ராசி படங்கள பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர் வல்லூர் என்று படுபட்சி முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இறைவனை வழிபடுங்கள் இறைவனோடு கலந்துருங்கள் நீங்கள் முக்கியமாக ஏதாவது தோங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்துக்கொள்ளலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசியல் இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தோங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும் அனுஷம் கேட்டை மூலம் கூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீத வெற்றி அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் பொன்னான வேலை காலையில் தூங்குகிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு தோங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள் நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன் நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க நீங்கள் முக்கியமாக யாராகிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள் அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் இரண்டாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீத காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை தொயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி முக்கியமாக பிரம்மமுகூர்த்தத்தில் ஏதேனும் செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள் தவிர்க்க முடிந்தால் விடியட்டும் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் இதுவரைக்கும் இருபத்தி நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபாங்களை பார்த்தோம் வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புராசபானந்தர்